அவள் கர்த்தருடைய சமூகத்திலே சன்னதியிலே எப்படி இருந்தாலும் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தாள். வேதம் சொல்லுகிறது, அன்னாளுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் சாமுவேலை கொடுத்தது உண்மை என்றால், அன்னாளுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் இரக்கம் செய்தது உண்மை என்றால், அன்னாளுடைய ஜெபத்திற்கு தேவனாகிய கர்த்தர் அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தது உண்மை என்றால், நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கு நீங்களும் நானும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே வெகு நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணும் பொழுது, பொருத்தனை செய்து ஜெபிக்கும் பொழுது, கண்ணீரோடு கூட ஜெபிக்கும் பொழுது, தம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது, நம்மளுடைய ஜெபத்திற்கு கூட கர்த்தர் உடனடியாய் பதில் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். சில நாள் சென்ற பின்பு அன்னாளுக்கு கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார்.
ஆமென்.
அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார் வேதம் சொல்லுகிறது. அப்போ உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் நினைத்து அற்புதத்தை செய்ய வேண்டும் என்றால் நீங்களும் நானும் அன்னாளை போல ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
ஆமென்.
இன்னைக்கு ஏன் ஜெபத்திற்கு பதில் வரல? ஏன் சொன்னா ஆண்டவருடைய சமூகத்திலே இன்னும் நம் மனம் திரும்பாம ஏதோ ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனா நன்றாக கவனிக்க, அன்னாளுடைய ஜெபத்தை நன்றாய் பார்க்கும் பொழுது அன்னாள் கருத்தாய் ஜெபித்தாள், அன்னாள் பொருத்தனை செய்து ஜெபித்தாள், அன்னாள் வெகு நேரம் ஜெபித்தாள், அன்னாள் தன்னுடைய ஸ்தோத்திர ஆவி ஆத்துமா சரீரத்தை கர்த்தருக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து தன்னை தாழ்த்தி ஜெபித்தாள். அன்னாளுடைய ஜெபத்திலே பெருமை இல்லை. வேதம் சொல்லுகிறது, அன்னாள் மூன்று தடவை அந்த வசனத்திலே மூன்று தடவை சொல்லப்பட்டிருக்கிறது, அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி. பாருங்க, அந்த அடியாள்னு சொன்னாவே தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்துல எனக்கு எல்லாமே நீங்க தான் ஆண்டவரே, என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, என்னை எல்லாரும் ஏகலமாய் பேசுறாங்க, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்ல, இவர்கள் பேசுகிற அந்த பெனின்னாள் பேசுகிறதான அந்த வார்த்தையினால கேட்க முடியல என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அன்னாள் கண்ணீரோடு கூட ஜெபித்தாள் என்று சொல்லி கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் ஒரு சாமுவேலை கொண்டு வந்தது உண்மை என்றால், நீங்களும் நானும் கூட அன்னாளை போல ஜெபிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திர கர்த்தருடைய.